Welcome to Maina cooking channel. இப்போ ஊட்டச்சத்து நிறைந்த ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் பார்க்கலாமா? வரும் தலைமுறைக்கு ஊக்கத்தை அள்ளி கொடுப்போம், ஊட்டத்தை சொல்லி கொடுப்போம். தேவையான பொருட்கள்: உளுந்தம்பருப்பு ஒரு அரை டம்ளர், கருப்பு உளுந்து ஒரு அரை டம்ளர், ரெண்டும் சேர்ந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். அப்புறம் இப்போ அரிசி, புழுங்கல் அரிசி அது ஒரு அரை டம்ளர், ஏலக்காய், சர்க்கரை, வெல்லம், நெய். அடுப்பில் வாணலி வைத்து ஒரு டம்ளர், அரை டம்ளர் உளுந்து, அரை டம்ளர் கருப்பு உளுந்து கலந்த ஒரு டம்ளர் உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அப்போ அது பொன்னிறமாக வறுக்கும் போதே நாலு ஏலக்காயை, ஒரு துளி சுக்கு, ஒரு துளி சுக்கு, ஏலக்காய்னாலும் ஒரு துளி சுக்கும் போட்டு பொன்னிறமாக உளுந்தம்பருப்போடையே போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அரிசி அரை டம்ளர் புழுங்கரிசி போட்டு நல்லா பொரிய விடணும். பொரியல் பொரி அரிசி செஞ்சு ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு, அதிலே ஏலக்காய் சுக்கெல்லாம் இருக்கறனால நம்ம வேறு எதுவும் போட வேணாம். வெல்லம் மட்டும் அதுக்கேற்ற ஒரு ரெண்டு ஸ்பூன் வெல்லம் அதில் போட்டு, இல்லை சர்க்கரை நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டம்ளரில் ஊற்றி அதில் ஒரு துளி ஒரு துளி நெய், தேங்காய் பூ துருவல் தூவி பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கும் பெரிய ஆள்களுக்கும் விருப்பப்படி கூலிங்காகவும் குடிக்கலாம், ஹாட்டாகவும் குடிக்கலாம், ஜில்லுன்னு பண்ணியும் குடிக்கலாம். ஹெல்த்தியான பாரம்பரியமான ஹெல்த்தி ட்ரிங்க் ரெடி. நல்லதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லலாம். வாங்க, அனைவரும் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.